அம்மா பேய் பேய்லாம் இல்லைண்ணே. நான் எங்க பேய் காமிச்சேன்? இருண்ணே, ஒரு ஃபோட்டோ வச்சு பேசுறேன். அப்படியே இருங்க. ஓகே, இது ஓகேயா? ஹாய் சைனிமா. அம்மா பேய். ஏன்னா என் முகமா தெரிஞ்சு. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் அண்ணா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஜனாண்ணா எப்படி இருக்கீங்க? உன்னோட குரலை தான் நான் அப்படி சொன்னேன். ஏன்னா எப்படி சொல்லிட்டேன்? என்னோட குரலை பார்த்தா அப்படியா இருக்கு? என்னோட குரல் அப்படியா தெரிகிறது? அண்ணா இது மாத்திரவா? இதுவே இருக்கட்டுமா இல்லை மாத்திரவா? ஏன்னா வந்து தெரியுதா உங்களுக்கு? தம்பி எப்படி இருக்கான்? தம்பி நல்லா இருக்கான் ஜனாண்ணே. நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? இடையில கொஞ்சம் ஒர்க் ஆயிடுச்சுண்ணே, அதனாலதான் என்னால போடவே முடியல. நலம் நலம் அறிய ஆவல். சொல்லுங்க. கமெண்ட் ஏதோ தெரியுது. அப்படியா? Okay okay okay. இல்லை, நான் மாத்துறதா இருந்தாலும் நான் மாத்திக்கிறேன் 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 அப்படிங்கிற மாதிரி மாத்தி கூடி வைக்கிறேன். கிளியரா தெரியுது இல்லை கமெண்ட்டு? ரெண்டு லைக் போட்டிருக்கு. ஸோ ரெண்டு லைக் போட்டவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்ல மாட்டேன், மகிழ்ச்சி. கொஞ்சம் உத்து பார்த்தால் தான் தெரியுது. அப்போ நான் மாற்றிடுறேன், ஓகேயா? வேற ஏதாச்சும் அண்ணா எத்தனை பேர் பார்க்குறாங்கண்ணா? அண்ணா எத்தனை பேர் பார்க்குற மாதிரி வருது? என் கண்ணுக்கு ஒன்றும் எனக்கும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. என்ன சமையல் சைனி? இது இன்னைக்கு வந்து கீ ரைஸ் அண்ணா. வந்து ghee rice ghee rice ghee rice அப்புறம் வந்து முட்டை குழம்பு. சாப்பிட்டியா ஜனாண்ணா? நீ ஜனாண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. இருங்க நான் மாத்தி, அண்ணே ஒரு நிமிஷம் நின்னுங்கண்ணே, ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கேன், மாத்தி வச்சு விட்டுறேன்.
ஐயோ! நெறையா கேமரால எந்த ஃபோட்டோவா இருக்கு? ஆக மொத்தம் நான் சேவ் பண்ண பேஜ காணோம். மத்த எல்லா ஃபோட்டோஸும் இருக்கு. So sad. எங்க போச்சுன்னே தெரியல. இருண்ணே ஒரு நிமிஷம். ஓகே. இது தெரியுதுண்ணா. இது ஓகேவா? ஒண்ணு மட்டும் இருக்கு. அது லைக்கா இல்ல வியூவர்ஸான்னு கூட தெரியல. அப்படியா? ஓகே. இல்ல இல்ல எனக்கு தெரியுதுண்ணா. எனக்கு தெரியுது. இது ஓகேயா? எனக்கு தெரிகிறது. நலம் நலம் அறியா. அண்ணா எப்படிண்ணா இருக்க? சாப்பிட்டியா? ஜனா அண்ணா சாப்பிட்டீங்களா நீங்க? ஓகே தான். ம் இப்ப கிளியரா தெரியுதுண்ணா எனக்கு. ஜனா அண்ணா என்ன ஸ்பெஷல் அங்க? மழையா அண்ணா சென்னையிலலாம் கேள்விப்பட்டேன். இருமா கொஞ்ச நேரம் கழித்து வரேன். எங்க போறீங்க? எங்க போறீங்க? கேக்குறேன். இங்கேயே இருங்க. நான் சாப்பிட்டேன்மா, இட்லி தான். அப்படியா? Super super super. மதியத்துக்குண்ணா? மதிய.